தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள தேர்தல் கட்டுப்பாட்டு அறையில் தருமபுரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் 2026 பணிகளில் இறப்பு காரணமான திரும்ப பெறப்படாத SIR படிவத்தை சரிபார்க்கும் குழுவில் தாசில்தார் வள்ளி மற்றும் அரசு அதிகாரிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் குறித்து மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சதீஷ் அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மண்டல செய்தியாளர் ராஜீவ்காந்தி, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
நானே சூஸ் பண்ணுறேன்.
ம் சரி. இந்த இப்போ இருக்குங்க சார். என்னுடைய கணவர் ஆமாம் சார், பேசி இருக்குங்க சார், எடுக்கலாம் சார்.
பேசுங்களா? பேசியாச்சா? பேசாதது இருக்கு. ஆ,
ஏஜென்ட் பேசுங்க. பரவாயில்ல, பேசி ஏஜென்ட் தான் பேசுவாங்க.
பேர்?
மாலை.
இறந்தவர்களால் காவேரி செட்டி என்பவருடன் தொடர்பு கொள்ளவும். நீங்கள் இறந்தவர்கள் அந்த ப்ராப்ளம் என்னன்னு போய் சரி பார்க்கணும். குட். என்னென்னலாம் எழுதிருக்கீங்க? இது பார்ட் நம்பரு, இறந்தவரின் நம்பர். ஓகே. எந்த நம்பர்லேருந்து நீங்கள் பேசுனீங்க?
இந்த இது ஃபார்ம்ஸ்ல வந்துட்டு நம்ம டெத்தானவங்க
எல்லாமே லேண்ட்லைன்
இங்கே
லிஸ்ட் கொடுத்துருக்காங்க
தானே?
லேண்ட்லைன்
இல்லைங்களா?
இல்லை செல்ஃபோனா?
நாலு இல்லை சார், இது லேண்ட்லைன் தான் சார்.
இல்லை, அது வேணுமே.
அது நீங்க ஏஜென்ட் தானே?
எந்த நம்பர்லேருந்து போனுச்சுன்னா நம்ம எடுக்க முடியும்.
சரிங்க சார்.
எந்த ஊர் நீங்க?
அதையும் நான் கீழே அப்படியே ப்ராக்கெட் போட்டு எழுதுறேங்க சார். நம்ம இங்கே பட்டியல் வச்சிருந்தா பிள்ளை யூஸ் பண்ணுவாங்க சார். வேறு எந்த இதுவும் ஓன் யூஸுக்கெலாம் யூஸ் பண்ணல சார்.
ம். இல்லைம்மா, இப்போ உங்களுக்கு ஆமாம், இப்போ இந்த நம்பர் திடீர்னு நான் கிராஸ் செக் பண்ணுறேன்
ஓகேங்க சார், ப்ராக்கெட் போட்டு. ம் ஓகேங்க சார்.
ஒரு நிமிஷம் லைன்ல.
அப்படின்னா எந்த நம்பர்லேருந்து போணுச்சுங்கிற அவங்களுக்கு தெரியணும்ல.
ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
எந்த ஏஜென்ட் நீங்க?
இப்போ நான் ப்ராக்கெட்டில் போட்டு எழுதுறேங்க சார்.
எந்த இது?
27 11 3:31.
ஹலோ, நீங்க எந்த இதோட
நேற்று 1:31.
ஆமாங்க சார்.
ஏஜென்ட்டுங்க? எந்த பார்ட்டி? சரி, ஒரு நிமிஷம் இருங்க, சார் பேசுறாரு.
ஸ்பீக்கரில். ஹலோ, நான் கலெக்டர் பேசுகிறேங்க. இந்த இவ பேர் மாலையன்கிறவர், அந்த இறந்தவருடைய பெயர் என்னங்க?
அவர் ஏஜென்ட் நிறைய வச்சுருப்பாங்க சார்.
அந்த பார்ட் முழுக்கமே ஏஜென்ட்டுங்க சார்.
மாதையன் BLA 2 sir.
ஏஜென்ட்னா எந்த ஏஜென்ட்? BLA 2வா?
ஆமாம் சார், BLA 2.
இப்போ பேசுறது BLA 2வா?
ஆமாங்க சார்.
ஓகே சார், நான் அதை வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன். Thank you. மகன்கிட்ட பேசுகிறீங்க, அண்ணிக்கிட்ட பேசுகிறீங்க, பேத்திக்கிட்ட பேசுறீங்கன்னா that is authenticated. சரியா? மகன் வந்து ஆமாம் நான் தான் பையன் அப்படின்னா பையனுடைய கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்க அப்பா இறந்துட்டாரா இல்லையாங்கிறத கேட்டு சொல்லலாம். எது BLA 2ட்டு நான் பேசணும்?
பாக்கெட் போட்டு.
நீங்கள் இன்ஃபர்மேஷன் மட்டும் வாங்கிட்டு நம்ம அதை கிராஸ் செக் பண்ணணும். இப்போ இது வரைக்கும் எவ்வளோ முடிச்சிருக்கீங்க கிராஸ் செக் தாண்டி? எழுதலை
இல்லைங்க சார், இவங்க வந்து நார்த் இருக்கு.
மணிகண்டன் சொல்லி
திரும்ப ஒரு முறை இப்போ கால்
கால் பண்ணுங்க.
அவர் வந்து என்ன
கன்ஃபார்ம் பண்ணி எழுதிடுறேன்.
எனக்கு முக்கியம் வந்து எந்த கால்லேருந்து வந்துச்சுன்னு ஃபோனு,
அவர் இருக்கார் சார்.
இப்போ நான் அடுத்த
பேசுகிறவங்க நம்பராக இருக்கணும், அந்த ஃபோனை எடுக்கிறவங்க நம்பர் இருக்கணும்.
Okay okay.
அந்த மணிகண்டன் அப்படிங்கிறவருடைய அவர் என்ன வேணும் உங்களுக்கு? மணிகண்டன் என்ன வேணும் உங்களுக்கு? உறவு எலெக்ஷன் டீட்டெயில்ஸ் எங்கே இருக்கு சார்? இப்போ நீங்கள் வச்சிருந்த மாதிரி இருந்துச்சு.
எவ்வளோ சார் கலெக்ட் நம்பர்?
என்ன பேருங்க சார்?
முனுசாமி ஜெயக்குமார் எழுதிருக்கீங்க. முனுசாமி நான் யார்? ஜெயக்குமார் யார்?
முனுசாமி தான்
ஜெயக்குமாருங்கிறது
உறவினர்.
அப்போ இங்கே ஏன் டைட்டில் போடல? அந்த யார் ஃபோன் பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸும் வேணும். யார் ஃபோன் எடுக்கிறாங்க, ரிசீவ் பண்ணுறவங்க, அவங்களோட டீட்டெயில்ஸ் வேணும். இப்போ ரிசீவ் பண்ணுறவங்களோட ஃபோன் நம்பர் எடுத்துட்டீங்க. எந்த நம்பர்லேருந்து போணுச்சு, டேட் போட்டீங்க, டைம் போட்டீங்க. எந்த நம்பர்லேருந்து கால் பண்ணுச்சுன்னா நம்ம 10 நம்பர்லேருந்து பேசுகிறோம். கால் பண்ணுச்சுங்கிறத என்ன எழுதுவீங்க? இல்லை என்ன எழுதுவீங்க? காலம் எழுதுவீங்க.
பக்கத்துல எழுதலாம் சார், கீழே கால் பண்ண நம்பர்.
என்னென்ன
இப்போ இது வந்து இவங்க உறவு, இந்த சுப்பன் இவங்களுடைய நம்பருக்கு மேலே.
மேலே ஃப்ரம்
ரைட், ஓகே, அப்படி கூட எழுதுங்க, இல்லை கீழே எழுதுங்க.
டு, ஃப்ரம் டு அப்படின்னு போட்டீங்கன்னா எந்த நம்பர்லேருந்து வந்துச்சு, எந்த நம்பருக்கு போணுச்சு, ஃப்ரம் டுன்னு போட்டீங்கன்னா ஈஸி.
சரிங்க சார். சரிங்க
நாளைக்கு ஓகேவா, இந்த டேட்டில் இந்த நம்பர்லேருந்து போணுச்சுன்னா கால் லாக் எடுத்துருவாங்க. அது ஒன்றும் இஷ்யூவே கிடையாது.
ஓகேங்க.
கால் லாக்ல எடுத்து இதுலேருந்து இது போயிருக்கு, அவங்க விசாரிச்சுக்கிறாங்க, விசாரிச்ச அடிப்படையில் தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நாளைக்கு மாற்றியும் பேச முடியாது. அதாவது இது போல எஃபோர்ட் போடுறீங்க, அந்த எஃபோர்ட்டை பூர்த்தியானதாக போடணும்.